அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சிறகடிக்க ஆசையில அண்ணாமலை சார் வந்து பார்த்தீங்கன்னா, விஜயாண்டிக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறாப்புல. மீனா வந்து பொறுமையா போறான்ட்டு ஓவரா ஆடாத நீ. ரொம்ப அந்த பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு. ரொம்ப மீறி போச்சுன்னா உன் மண்டையவே உடைச்சிருவாப்புல அப்படின்னு சொல்லி பயமுறுத்திட்டு போறாப்புல. இந்த பக்கம் மீனா வந்து காய்ச்சலோட படுத்து கிடக்க என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாப்புல. வா ஹாஸ்பிட்டல் போனா வரமாட்டேங்கிறாப்புல. சரி நான் வந்து பாட்டிக்கு கால் பண்ணி கேட்கிறேன், கை வைத்தியம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டிகிட்ட வந்து விசாரிக்கிறாப்புல. நல்லா விசாரிச்சுட்டு கை வைத்தியம்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாப்புல. நான் இந்த கை வைத்தியத்தை வந்து நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கசாயம் போட்டு கொடுக்குறாப்புல. யாருக்கு? நம்ம மீனாவுக்கு. நம்ம முத்துவே வந்து எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போய் வந்து மீனா கிட்ட கொடுக்குறாப்புல. மீனா குடிச்சிட்டு அப்படியே வந்து பாவமாக பார்த்துட்டு அப்புறம் நம்ம மீனாவுக்கும் சீதாவுக்கும் நடந்த அடிதடி சண்டையை வந்து சொல்கிறாப்புல. சரி விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாப்புல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் நம்ம சத்யா வந்து சீதாவுக்கு கால் பண்ணி கேட்குறாப்புல, என்ன மீனாட்ட பேசினியா இல்லையா அப்படின்ட்டு. நான் பேச மாட்டேன், அவ தானே சண்டை போட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மறுபடியும் இப்படியே பேசுகிறாப்புல. இது எல்லாத்தையும் விட்டு கேட்குறாப்புல அவங்க வீட்டுக்காரரு. அவருக்கு ஒரே ஹாப்பி. இங்கிட்ட சீதா வந்து அவங்க அம்மாட்ட சொல்கிறாப்புல, இன்னும் சண்டை வந்து முடியலை அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. இந்த பக்கம் வந்து அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சீதா வந்து சொல்லியிருக்காப்புல, நீங்கள் எவ்வளோ ஜென்யூனாக இருக்கீங்க, ஆனால் முத்து வந்து பாருங்க இப்படி இருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிருக்காப்புல. இந்த பக்கம் ரோஹிணியும் நம்ம மனோஜையும் கட்டுறாங்க. பார்த்தா ராஜா ராணி வந்து மறுபடியும் வந்து பிரச்சனை பண்ண வர்றாப்புல. இந்த மாதிரி பெரிய இன்ச்சு டிவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வர, ஆஹா, இது சரிப்பட்டு வராது, நீங்கள் மாதம் மாதம் எப்படி வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி போலீஸ் போகலாம் அப்படின்ட்டு நம்ம மனோஜ் சொல்ல, இந்த பக்கம் ரோஹிணிக்கு வந்து ஒரே பதட்டம். ஏன்னா எல்லாத்துக்கும் காரணம் ரோஹிணி தானே அப்படின்ட்டு. அதோட முடியுது. அதுக்கடுத்து ப்ரொமோ கட்டுறாங்க. அதில் நம்ம சீதா வீட்டுக்காரர் வந்து மாட்டுற மாதிரி முத்துவுக்கு வந்து.